Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நான் பொன்னாக விளங்குவேன். ஆமென். யோபு சொல்றாருங்க, நியாயப்பிரமாணத்தின் காலத்துக்கு முன்னாடி மனசாட்சியின் காலத்துல வாழ்ந்த யோபு தன்னுடைய ஆஸ்திகள், சொத்து, பிள்ளை, பெத்த பிள்ளைகள், ஆடுகள், மாடுகள் எல்லாத்தையும் இழந்துட்டாரு. உடம்புல வியாதி, கட்டின மனைவியே பாத்தீங்கன்னா தேவனை தூஷித்து மரித்து போன்னு சொல்ற சூழ்நிலையில அவர் என்ன சொல்றாரு, நான் கர்த்தர் அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் விசுவாசத்தோடு இருந்தாரு. கர்த்தரை பத்தி ஒரு வார்த்தை கூட முறுமுறுக்கல. ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாருங்க. தேச கிழக்கத்து புத்திரத்துல அவ்வளவு பெரிய சீமானா யோபு இருந்தாராம். பிள்ளைகள், ஆடு ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் எல்லா இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் ரெண்டு மடங்கு கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தாருங்க. நம்மளால சொல்ல முடியுங்களா அந்த வார்த்தையை? கர்த்தரை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன்னு சொல்லி கஷ்டம்தான் இல்லையா? ஏன்னா சின்ன போராட்டம், சின்ன வேதனை, சின்ன வலி, உடம்புல ஒரு வியாதியோ, ஒரு கடனோ, ஒரு பிரச்சனையோ, ஒரு உபத்திரம் வந்தா உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிடும். நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது, நான் மட்டும் இப்படி இருக்குன்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடும், முறுமுறுக்க ஆரம்பிச்சிடும். விசுவாசத்தை விட்டுறக்கூடாதுங்க. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிருக்காரு இல்லையா? யோபுவை போல கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. உங்க சோதனை காலம் எல்லாம் முடிந்து விட்டது. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் வசனத்தை திருப்பி திருப்பி அறிக்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை பாக்கியவானா மாற்றுவார். அவர் உங்களை சோதித்து சோதனை காலம் முடிந்து விட்டது. இனிமே எதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை பொன்னாக விளங்க பண்ண போறாருங்க. நீங்க மின்ன போறீங்க, எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. கர்த்தர் உங்களை ரெட்டிப்ப ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்க சோதனை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு பொன்னாக விளங்க செய்ய போறாரு. விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. நான் பொன்னாக விளங்குவேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்துல அறிக்கையிடுங்க. கர்த்தர் நிச்சயமாக விளங்க செய்வார், பொன்னாக விளங்க செய்வார். ஆமென். God bless you.